எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
Pakistan இன் அணு ஆயுத சோதனை தொடர்பாக சரியான நேரத்தில் சரியான நடவடிக்கையை இந்தியா எடுக்கும் என பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து பேசிய அவர், பாகிஸ்தான் மீது நடந்த தாக்குதல் யாருடைய தலையீட்டாலும் நிறுத்தப்படவில்லை. பாகிஸ்தான் ராணுவ அதிகாரி தொலைபேசியில் கோரிக்கை வைத்ததால் மட்டுமே தாக்குதலை தற்காலிகமாக நிறுத்தினோம். பாகிஸ்தான் மண்ணில் பயங்கரவாதத்திற்கு இடமளிக்கப்பட்டால் உள்ளே நுழைந்து தாக்குதல் நடத்த இந்தியா தயக்கம் காட்டாது என்றார். அணு ஆயுத சோதனை மற்றும் தேசிய பாதுகாப்பு தொடர்பான முடிவுகள் நாட்டின் நலன்களை மட்டுமே அடிப்படையாக கொண்டு எடுக்கப்படும் எனவும், வெளிநாடுகள் எவ்வித அழுத்தமும் கொடுக்க முடியாது எனவும் ராஜ்நாத் சிங் கூறினார். அமெரிக்காவும் பாகிஸ்தானும் தங்கள் விருப்பப்படி நடந்து கொள்ளலாம். ஆனால் இந்தியா எப்போது என்ன செய்ய வேண்டும் என்று நாம் தான் தீர்மானிப்போம் என திட்டவட்டமாக கூறிய அவர், பயங்கரவாதத்தை ஒருபோதும் பொறுத்துக் கொள்ள மாட்டோம் என்பது இந்தியாவின் நிலையான கொள்கை என மீண்டும் உறுதிபட தெரிவித்தார்.